கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த புதிய மாதத்திற்கும் கர்த்தர் நம்மை பலப்படுத்தும்படி நமக்கு கர்த்தர் தரும் வாக்குத்தத்தம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் அதன் பத்தொன்பதாவது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று கர்த்தர் கூறுகிறார். ஆமேன். இந்த நாளிலும் நாம் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருந்தோமே ஆனால், அநேக காரியங்கள் இன்னும் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று கர்த்தர் மேல் இருக்கும் நம்பிக்கை சிறிது சிறிதாக குறைந்து கொண்டு இருக்குமே ஆனால், கர்த்தர் என்று கூறுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று. நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் நிச்சயம் ஒரு புதிய காரியத்தை இந்த மாதத்தில் அவர் நமக்கு செய்து தருவார். என் வாழ்க்கையில் இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டு வந்துட்டேன், நல்லா ஜெபிக்கிறேன் தான், நல்ல ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்றேன் தான், சபைக்கு போறேன் தான், ஆனா ஏன் இந்த காரியத்துல மட்டும் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கல? விடுதலை கிடைக்கணும்னு நினைச்சாலும் ஒரு சலிப்பு நமக்கு வந்துடும். என்னன்னு, ஏற்கனவே இப்படிதான் ஆண்டவர் நடத்துறாரு, இனிமேலும் இப்படிதான் நடத்துவார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு நீங்கள் இருந்தீர்கள் என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த கவலைகள் எடுத்து போடுங்க. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அதை தோன்றும், அதை நீங்கள் அறியீர்களா என்று கேட்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்ட மத்தியிலும் ஆண்டவர் நம்மளை நடத்திட்டு வந்திருக்கிறார். எவ்வளோ துன்பத்தின் மத்தியிலும் சோதனையின் மத்தியிலும் இது நம்மளால் கடக்க முடியுமா, என் வாழ்க்கையை முடித்து விடலாமே என்று அநேக நேரங்களில் எண்ணி பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை விடுவித்திருக்கிறார். அதுதாங்க ஆண்டவர் இங்க கேட்கிறார், நீங்கள் அதை அறியீர்களா என்று. நமக்கு எல்லாமே நல்லா தெரியும், ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று எல்லாம் தெரிந்திருந்தும் நாம் என்ன பண்றோம்? அவிசுவாசத்தினால் நாம் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய் விடுகிறோம். இந்த வாழ்க்கை எனக்கு போதும், ஆண்டவர் இப்படிதான் என்ன நடத்துவார் என்று ஒரு சலிப்புத்தன்மை நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து விடுகிறது. ஆண்டவர் அந்த சலிப்புத்தன்மையை போக்கதான் கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று. இந்த வசனத்தை நன்றாக கவனித்தோமானால் அவர் புதிய காரியத்தை செய்தேன் சொல்லல, செய்ய போகிறேன் என்று சொல்லல, செய்கிறேன் என்று சொல்கிறார். செய்கிறேன் என்றால் இப்பொழுதே அது நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றுதான் அதன் பொருள். எனவே எந்த நம்பிக்கையோடு நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறீர்களோ, இனி இதனுடைய வாழ்க்கையில் நடக்குமா என்று ஏக்கத்தோடு கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, இப்பொழுது கர்த்தர் சொல்கிறார், அந்த காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே உங்களுக்கு தோன்றும் என்று. ஹல்லேலூயா. அடுத்த பகுதியை வாசிக்கும் போது, நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் கூறுகிறார். அவரை நம்பி நாம் போகும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இனி அடுத்தது என்ன செய்ய போகிறோம், ஒரு பாதை தெரியாதவனை போல் இருக்கிறேனே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? ஒரு குறிக்கோள் இல்லாத வாழ்க்கையை போல தினமும் காலையில் எந்திரிக்கிறேன், மாலையில தூங்குறேன், இடையில என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல, எந்த பாதையில போறேன்னு எனக்கும் தெரியல, ஒரே வனாந்தரம் போல கால சூழ்நிலை எனக்கு முன்பாக இருக்கிறது. தண்ணி இல்லை, ஆகாரம் இல்லை, வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளே இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வனாந்தரத்திலும் உங்களுக்கு ஒரு வழியை உண்டாக்குவேன் என்று. நாம் ஒரு வழியை உருவாக்கி போனால் அந்த வழியிலே தண்ணீர் இருக்காது, அந்த வழியிலே நமக்கு உண்டான உணவு கிடைக்காது. ஆனால் ஆண்டவரோ வனாந்தரமானாலும் சரி, எந்த காடானாலும் சரி, எந்த மலையானாலும் சரி, அவர் வகுக்கும் பாதையில் நாம் போகும் என்றால், அவர் நமக்கு காண்பிக்கும் வழியிலே நாம் செல்லும் போது அவர் நமக்கு ஏற்றதை தந்து ஏற்ற நேரங்களில் ஏற்ற நன்மைகளால் நம்மளை திருப்தியாக்கி வழி நடத்தி செல்வார். அதுதான் ஆண்டவர் சொல்றார், வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்னு. நம்மளுக்கு தாகம் என்று வனாந்தரத்துல நின்னா கூட கர்த்தர் அந்த இடத்துல தண்ணீரை உருவாக்கி நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எந்தெந்த காரியத்திற்காக ஏக்கத்தோடு தாகத்தோடு கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்கிறோமோ, நம்மளுடைய நம்பிக்கை ஒரு வேளை எப்படி இருக்கும்னு, நான் இருக்கிற சூழ்நிலையில் ஒன்றும் நடக்காது, இந்த இடத்துல எப்படி இந்த இந்த பிரச்சனை என்னால் சால்வ் பண்ண முடியும், இங்க தண்ணீர் இல்லை, அதுக்குண்டான ஒரு சோர்ஸ் ஒண்ணுமே இல்லையே, எனக்கு என்ன வழினே தெரியலையே என்று நிற்கும் கால சூழ்நிலையில் நாம் இன்றைக்கு நின்று கொண்டிருப்போமே. ஆனால் கர்த்தர் கூறுகிறார், வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் இப்பொழுதே உங்களுக்கு உண்டாக்குவேன். அந்த புதிய காரியத்தை இந்த புதிய மாதத்தில் நீங்கள் காணப்போகிறீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த கால சூழ்நிலையில நம்பிக்கையற்று போன நிலையில் இருப்போமேயானால் கர்த்தர் நமக்கு நம்பிக்கையூட்டும் வார்த்தையை தருகிறார். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே உங்களுக்கு தோன்றும் என்று விசுவாசத்துடன் தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். நம்மளுடைய அவ்விசுவாசம் எல்லாம் எடுத்து போடும். அதுதான் கர்த்தர் சொல்றார். இது எப்படி என்னுடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதற்கு முந்தின வசனம் கொஞ்சம் வாசிப்போம். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் அதன் பதினெட்டாவது வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆமென். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி கால சூழ்நிலையில இதற்கு முன்பாக இப்படிதான் நடந்தது, இனி இப்படிதான் நடக்கும், என்னுடைய தாத்தா காலத்துல இப்படிதான் நடந்தது, என்னுடைய பெற்றோர்களுடைய காலத்துல இப்படிதான் நடந்தது அப்படி நீங்க கவலைப்பட்டு கொண்டிருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. உங்க தாத்தாவோட கணக்கு இல்லை உங்க கணக்கு, உங்களுடைய பெற்றோர்களுடைய கணக்கு இல்லை உங்க கணக்கு. உங்களுக்குன்னு ஆண்டவர் தனி வழியை உருவாக்கி தந்திருக்கிறார். உங்களுடைய மூதாதையர்களுடைய வழிகளிலே கர்த்தர் உங்களை நடத்தி செல்ல மாட்டார். உங்களுக்கென்று ஒரு புதிய வழியை கர்த்தர் செய்து தரப்போகிறார். அந்த புதிய வழியிலே கர்த்தர் உங்களை நடத்தி செல்ல போகிறார். இதோ இந்த வனாந்தரத்திலும் உங்களுக்கு ஒரு வழியை உருவாக்கி கொண்டிருக்கிறார் கர்த்தர். இந்த வனாந்தரத்திலும் உங்களுக்கு ஒரு தண்ணீரை, தாகம் தீர்க்கும் தண்ணீரை கர்த்தர் தருகிறார். இந்த விசுவாசத்தில் நாம் நிலைத்திருக்கும் என்றால் கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நமக்கு உருவாக்கி தரப்போகிறார். இந்த மாதத்தில் நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்ற வசனத்தின்படி கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு இந்த சகல ஆசீர்வாதங்களையும் தரப்போகிறார்.
வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இதோ இந்த வசனமும் கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேறும் என்று விசுவாசியுங்கள். இதே போலதான் நடந்தது. இந்த டைம் ஆண்டவர் வார்த்தை தந்திருக்கிறார். விடுவிப்பாரா என்று சந்தேகம் உங்களுக்கு கொஞ்சம் கூட வேண்டாம். ஏனென்றால் அவர் சொல்லிட்டாருங்க, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இப்பொழுது உங்களுக்கு ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன், அதன் வழியாய் செல்லுங்கள். உங்களுக்கு ஜெயம் தருகிறவர் நான், உங்களை வெற்றி சிறக்க செய்வேன். இதுவரைக்கும் நீங்கள் தலைகுனிந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம், வனாந்தர வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம், தண்ணீர் இல்லாமல் தாகத்தோடு வாழ்ந்திருக்கலாம். இதெல்லாம் கர்த்தர் இன்றைக்கு ஒரு நொடு பொழுதிலே நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்ற சித்தமாயிருக்கிறார். எனவே இந்த புதிய மாதத்திலே இந்த வசனத்தை கொண்டு முருக பிடித்து விசுவாசத்தோடு நாம் தேவ சமூகத்தில் காத்திருப்போம். முந்தின காரியங்களெல்லாம் மறந்துருங்க. இதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில நடந்த கசப்பான அனுபவங்கள் எல்லாம் மறந்துருங்க. கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார் என்று விசுவாசத்துடன் இன்றைக்கு நீங்கள் நிற்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தம் தருகிறார். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதில் அதை அறியாமல் இருக்க வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் செய்து தருவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.